Islam த்தை விரும்புகிற லட்சக்கணக்கான Islam அல்லாத இளைஞர்கள் என்னை போன்றவர்களை ஒரு அருவருக்க செய்கிறது. இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
அதாவது இது ஒரு அழகான கேள்விங்க. அதாவது Islam என்பது மதத்திற்காக போரிட சொல்லுகிறது. ஒரு கையில் வாளு, ஒரு கையில் Quran ஐ வைத்துக் கொண்டுதான் இந்த Islam வந்து பரப்பப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஒரு பரவலா பிரச்சாரம் நடக்குதுங்க. நபிகள் நாயகம் காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் உலகத்துல எந்த ஒரு பகுதியிலையும் வாழ்முனையில Islam பரப்பப்பட்டதே கிடையாதுங்க. எந்த ஒரு ஆதாரப்பூர்வமான ரெக்கார்டும் அது கிடையாது. வாளை வைத்துக் கொண்டு இதை ஏத்துக்கிறியா இல்லாட்ட தலையை சீவவா அப்படி கேட்டது கிடையாது. நபிகள் நாயகமும் அப்படி எங்களுக்கு சொல்லவே இல்லை. Quran என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். லா இக்ராஹ ஃபித்தீன், இந்த மார்க்கத்திலே எந்தவித நிர்பந்தமும் இல்லை. Quran வசனம். அந்த Quran ஐ கொண்டு வந்த நபிகள் நாயகம் எப்படி வாளை எடுத்துட்டு பரப்பியிருப்பாரு? Quran ஐ தான் அவர் கொண்டு வந்து போதனை செய்யறாரு. Quran சொல்லுது லா இக்ராஹ ஃபித்தீன், இம்மார்க்கத்தில் எந்த விதமான நிர்பந்தமும் இல்லை. அத்த பையன ருசுது மினல் கை, நேர்வழி எது வழிகேடு எது என்பது தெளிவாகிவிட்டது. விரும்பினவன் ஏற்றுக்கொள். இது நேர்வழி நாங்க சொல்றோம். அவ்வளவுதான் Quran சொல்லுகிறது. லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு. Quran வசனம் இது. Islam ங்கிறது Quran ல இருந்து நாங்க எடுக்கணும். நாங்களா நடக்கிறத பார்த்து நீங்க Islam த்தை கண்டுபிடிக்க கூடாது. Quran சொல்லுகிறது லக்கும் தீனுக்கும், உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, வலிய தீன், என்னுடைய மார்க்கம் எனக்கு. நபிகள் நாயகம் அன்றைக்கு வாழ்ந்த மக்கள்கிட்ட சொன்ன அறிவுரை, உங்க மார்க்கம் உங்களுக்கு, எங்க மார்க்கம் எங்களுக்கு. அப்ப எப்படி வாழ்முனையில அவங்க வந்து பிரச்சாரம் பண்ணிருப்பாங்க? இதை நம்ம சிந்திக்கணும். ரெண்டாவது, வாழ்முனையில எந்த ஒரு கொள்கையெல்லாம் பிரச்சாரம் செய்யப்படுகிறதோ அது கடுமையாக எதிர்க்கப்படுமே தவிர வாழ்முனையில ஒரு கொள்கைக்கு யாரையும் கொண்டு வரவே முடியாது. சும்மா அறிவுரையா சொல்லுங்களேன், கேட்பான். ஒரு பெத்த மகன்கிட்ட தகப்பன் சொல்றான் அறிவுரை, தம்பி இந்த மாதிரி பீடி எல்லாம் குடிக்காத, கேட்பான். என்னடா பீடி ரெண்டு அரைஞ்சன்னு வைங்களேன், நாளைக்கு ஊதி மூஞ்சில ஊதி போயிருவான், போடான்னு பீடி இழுத்து நம்ம மூஞ்சில ஊதிட்டு போயிருவான். மனிதனுடைய சுபாவம் என்னன்னு கேட்டா அடக்குனா எகிருவான், சாதாரணமா சொன்னா கேட்பான். ஒரு மத நம்பிக்கையை போய் ஏத்துக்கிறே இல்லையா கொன்னு விடுவேன் அப்படின்னு அருவாளை காட்டினா அதுக்காக வேண்டி ஒருத்தனுடைய வழிபாட்டு முறைய நம்பிக்கைய எல்லாத்தையும் மாத்த முடியுமா? மாத்த மாட்டான். அந்த மாதிரியான இதுல பண்ணி இருந்தா அது நிலைக்கவும் செய்யாது. ஆயிரத்தி நானூறு வருஷத்தினுடைய தொடர்ச்சியான வரலாறு அதுக்கு இருந்திருக்காது. அப்ப விரும்பி விளங்கி ஏற்றுக்கொண்ட காரணத்தினாலதான் இந்த மார்க்கத்தில் இருக்கிறாங்களே தவிர கண்டிப்பா நிர்பந்தத்துல இந்த மார்க்கத்தை பரப்ப மார்க்கம் அனுமதிக்கவே இல்லை. இது நீங்க விளங்கிக்கணும். ரெண்டாவதா. அடுத்தது என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகத்தினுடைய காலத்தில் நடந்த பல நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம். ஒரு சின்ன சம்பவம். நபிகள் நாயகம் மரணிக்கிறார்.
மரணிக்கக்கூடிய நேரத்தில் எப்படி மரணிக்கிறாரு? மரணிக்கக்கூடிய நேரத்தில் இந்தியாவுடைய நிலப்பரப்பு இருக்க, இதை விட ஒரு பெரிய நிலப்பரப்புக்கு அதிபராக இருந்து கொண்டு மரணிக்கிறார். வெறும் மத தலைவராக மட்டும் நபிகள் நாயகம் இருக்கல, அவர் ஊர்ல இருந்து விரட்டப்பட்டு மதீனாவுக்கு போய் அங்க ஒரு ஆட்சியை நிறுவி அந்த ஆட்சி எங்க வரைக்கும் கொண்டு போனார்னு சொன்னா, நம்ம இப்ப இந்தியா இருக்குத இதை விட பெருசு, இந்தியாவை விட ஒரு பெரிய நிலப்பரப்பை வந்து பத்தே ஆண்டு காலத்துல தன்னுடைய ஆளுகையின் கீழே கொண்டு வந்தவர் நபிகள் நாயகம். அப்படிப்பட்டவராக இருந்து அவர் மரணிக்கிறார். மரணிக்கக்கூடிய நேரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் வீட்டுல வரும் அரசாங்க பணத்தை எடுக்க மாட்டார். அவருடைய கவசம், கவசம்னா போரில் அணிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆடை, இரும்பு ஆடை, அந்த கவசத்தை அங்க இருக்கக்கூடிய ஒரு யூதரிடத்துல அடமானம் வைத்து இரண்டு மரக்கால் கோதுமையை வாங்கிவிட்டு அதை மீட்காமலே மரணித்தார் நபிகள் நாயகம். இதுல என்ன நீங்க கவனிக்கணும்னு கேட்டா, அவ்வளவு பெரிய ஆட்சியை உருவாக்கி இருந்த அந்த காலத்துல ஒரு யூதர் அங்க இருக்க முடியுது, அவர் அடமானம் கொடுக்குவராகவும் இவர் வாங்குவராகவும் இருக்க முடியுது. அப்ப எந்த நிலையில அவர் அந்த மாதிரி மிரட்டிருப்பான்னு உங்களுக்கு நம்ப முடியுதா? நபிகள் நாயகம் இருக்கும்போது ஒரு யூதருடைய பிணம் வருது, பிரேதம் கொண்டு வர்றாங்க. அந்த பிரேதத்தை கண்டோம் நபிகள் நாயகம் எந்திரிச்சு நிக்கிறாங்க. யூதருடைய பிணத்திற்கு ஏன் எழுந்து நிற்கிறீர்கள் கேட்கிறாங்க நபிகள் நாயகத்திட்ட தோழர்கள் கேட்கிறாங்க. அதுவும் ஒரு மனிதனுடைய உடல் தானே அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம். அப்ப யூதருடைய உடல் பிரேதம் இருக்குது, அடக்கம் செய்யப்படுது, யூதர் அவர் இருக்கிறாரு, கடைசி காலம் வரைக்கும் அந்த யூத சமுதாயம் அங்க இருந்திருக்குது. இன்னும் சொல்ல போனா ஒரு பெண்மணி கூட நபிகள் நாயகத்தை விருந்துக்கு அழைத்து சென்று யூத பெண்மணி விஷத்தை கலந்து கொடுத்த வரலாறுகள்லாம் நபிகள் நாயகத்தினுடைய வரலாறுல இருக்குது. அப்ப யூத சமுதாயம் வற்புறுத்தி மிரட்டி இருந்தா அப்படி ஒரு சமுதாயம் இருந்திருக்க முடியுமா? விஷம் கொடுக்கிற அளவுக்கு ஒரு கூட்டம் அங்க இருந்திருக்க முடியுமா? நபிகள் நாயகம் அப்படி பண்ணவே இல்லை, அப்படி பண்ணக்கூடாது. விளங்கி ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் அது ஒரு கொள்கைன்னு சொன்னாங்க. இது வழங்கிக்கிறேன். அடுத்து அவர் ஐயா அதை கேட்ட கேள்வி, Tamil கருணாநிதி அவர்கள் கேட்ட கேள்வி, மதத்துக்கு போர் செய்யறது Islam த்துல கிடையவே கிடையாது. Islam த்துல போர்ன்னு ஒண்ணு உண்டு. Islam மற்ற மார்க்கத்திலிருந்து ஒரு வித்தியாசமான ஒரு கொள்கையை உலகத்துக்கு சொல்லுது. என்ன கொள்கையை சொல்லுதுன்னா, அறத்திற்காக நீ களத்துல நிக்கணும், மதத்துக்குன்னு சொல்லல Islam. நியாயத்திற்காக நேர்மைக்காக போராடுற போர்க்குணத்தை ஒரு கட்டத்துல விட்டுறக்கூடாதுன்னு Islam சொல்லுது. அதாவது ஒரு கன்னத்தில் அறைந்தால் இன்னொரு கன்னத்தை காட்டுங்கிறது Islam ஒத்துக்கிறவே இல்லை. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்கிற, Islam சொல்லுது உன் பொண்டாட்டியோட போயிட்டு இருக்கிற, ஒருத்தன் கையை பிடிச்சி இழுக்கிறான், நீ வந்து உன்னுடைய கடமை என்னன்னு கேட்டா அவளை காப்பாத்துறதுக்காக வேண்டி நீ செத்தாலும் பரவாயில்லை, நாளைக்கு ஒருத்தன் கையை பிடிச்சி இழுக்கிறதுக்கு பயப்படணும், அந்த மாதிரி எதிர்த்து போராடி நீ செத்தால் நீ வந்து உயிர் தியாகி. நபிகள் நாயகம் சொல்றாங்க, மண் குத்தில தூண அகலிகி ஃபஹுவ ஷஹீத், தன்னுடைய குடும்பத்தாரை காக்கும் போரில் ஒருவன் கொல்லப்பட்டால் அவனும் தியாகி. தியாகிக்கு அளவுகோல் என்னுடைய சொத்து, நான் ஒரு வாட்ச் கட்டிருக்கிறேன், இது டப்பா ஒழுங்கு ஒரு வாட்ச் கட்டிருக்கேன்னு வைங்களேன், ஒரு பத்தாயிரம் ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு வாட்ச் கட்டிருக்கிறேன். ஒருத்தன் வர்றான், கத்தியை காட்டா புறா வாட்சிங்கிறான். நான் கரட்டி கொடுத்துட்டு போக கூடாது. Islam த்துல நான் உண்மையான முஸ்லீமா இருந்தா தீமைக்கு நன்மை பணியக்கூடாது. நான் வந்து நான் பாட்டு போயிட்டு இருக்கிறேன், அவன் உழைக்காம கத்தியை காட்டி என்கிட்ட அதை பறிக்க வர்றான். என்னடா சொன்னான்னு இறுக்கிட்டு திருப்பி ஏத்தணும். அவனை கொண்டாலும் தப்பு இல்லை, நான் செத்தாலும் தப்பு இல்லை. நான் செத்த தியாகின்னு சொல்லுது Islam. Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, இன்னைக்கு நீங்க பாக்குறீங்க, பஸ்ல பிரயாணம் பண்றீங்க, பேப்பர்ல வர்ற செய்தி மாசத்துக்கு ரெண்டு வருது, இப்படி அறுபது பாசஞ்சர் இருக்கிறான், ரெண்டே ரெண்டு பேர் கத்தியோட ஏறுறாங்க, ரெண்டே ரெண்டு பேரு அப்படிங்கிறான், எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுக்குறான். பொம்பளை கழுத்துல உள்ளது கையில உள்ளது கழட்டி கொடுக்குற ரெண்டு பேர் தான். ஏண்டா அறுபது பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்களா, வெக்கமா இல்ல உங்களுக்கு? அறுபது பேர்ல ஒருத்தன் சாவுறதுக்கு தயாரா வந்தா நாளைக்கு பஸ்ல ஏறுவானா ஒருத்தன்? இந்த மாதிரி செய்வானா? அப்ப அக்கிரமக்காரர்கள் வந்து எதிர்த்து நீங்க போராடலன்னு சொன்னா அக்கிரமம் தலை தூக்கும்னு சொல்லி நியாயங்களுக்கு போராடுங்கள், நியாயத்திற்காக யுத்தம் வேண்டாலும் செய்யுங்க, நியாயத்திற்கு. அதாவது நீங்க மத சண்டை நினைச்சிடக்கூடாது. இப்ப உதாரணம் எடுத்துக்கிறீங்க, ஒரு இப்ராஹிம் ஒரு முஸ்லிம் ஒரு குளத்தாங்கரைக்கு போறான். அங்க ஒரு இந்து மதத்து பொம்பளை குளிச்சுக்கிட்டு இருக்கிறான், ஒரு பெண்ணு குளிக்குது, அது முஸ்லீம் இல்ல. இவன் இப்ராஹிம் போய் கிண்டல் பண்றான். கிண்டல் பண்ணோட இழுத்து போட்டு அடிச்சு விட்டாங்க. அடிக்கத்தானே செய்வாங்க, முஸ்லீமா திரண்டுகிட்டு டாய் அப்புறம் அடிச்ச அப்படி கேட்கலாமா? அப்படி கேட்டா அவன் முஸ்லீம் இல்ல. இவன் என்ன பண்ணனு, இவன் பங்குக்கு இழுத்து போட்டு நான் சாத்தணும். ஏண்டா உனக்கு என்னடா அந்த வேலை, நீ எதுக்குடா இப்ப பேரை கெடுக்க பிறந்திருக்கியாடா Islam த்துடைய அப்படி கேட்கணும். அது Islam எங்களுக்கு சொல்லித் தருது. நியாயத்திற்கு போராட சொல்லுதே தவிர மதத்துக்கு போராட சொல்லல, இனத்துக்கு போராட சொல்லல. இன்னும் சொல்ல போனா எவன் இன உணர்வுக்கு போராடி சாவுறானோ அவன் நரகத்துக்கு போவாங்கிறாங்க நபிகள் நாயகம். அப்ப நியாயங்கள் நம்ம பக்கம் இருக்கும்போது மட்டும்தான் போராடணுமே தவிர அநீதிக்கு போராடுமாறு Islam எங்களுக்கு வழிகாட்டவே இல்லை. அப்படி ஒரு போதனை நபிகள் நாயகம் செய்யவும் இல்லை, அப்படி செய்யவும் கூடாது. அதனால ரொம்ப தெளிவாக இந்த மார்க்கம் இருக்குது. சில விளங்காத சில எங்க சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இன்னிங்க இப்படி சகோதரர் கருணாநிதி அவர்கள் கேட்கிறாருன்னு சொன்னா சில பேர் இப்படி விளங்காம சில பேர் செய்யறானு, மார்க்கத்தை விளங்காம, நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு தெரியாம, Quran உடைய போதனைகள் தெரியாம உணர்ச்சி வசப்பட்டு இந்த மாதிரி சில கிறுக்குத்தனத்தை பண்றதுனால அப்படி ஒரு எண்ணம் பரவி இருக்குது. அது Islam அதுக்கு சம்பந்தம் கிடையாது.